மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் seeman அவர்களின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே வந்திருக்கிறார். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்துல உங்களை காட்டு உங்க வாக்கு கேட்டு வேட்பாளர் வந்திருக்கிறாங்க. ஒரு மாற்று அரசியல் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடந்துச்சு உங்க ஊர்ல. அந்த எம்பி எலெக்ஷனுக்கு எப்பயாவது இந்த கட்சிக்காரங்க இப்படி கூட்டி வச்சாங்களா? கூட்டி வைக்கல. ஏன் சொல்லுங்க? தமிழ்நாடு முழுக்க தேர்தல், வீட்டு வீட்டுக்கு வந்து துட்டு கொடுத்தாங்க, வீட்டு வீட்டுக்கு வந்து ஓட்டு கேட்டாங்க, அப்படியே விட்டாங்க. ஆனா ஒரே இடைத்தேர்தல் ஒண்ணு தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் உங்க விக்கிரவாண்டிக்கு வந்து இப்படி நம்மளெல்லாம் கூட்டி கூட்டி உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒரு அரசியல்ல, ஒரு அரசியல் பங்கெடுப்புல ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது, ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது அனுமதி இல்லாமல் பொதுமக்களை கூட்டக்கூடிய கூட்டத்துக்கு யார் அனுமதி கொடுத்தது? அனுமதி இல்லாம பொது எர்ற ஆம்பளை எர்றா, எர்ற ஆம்பளை எர்றா, எர்ற ஆம்பளை எர்றா, எர்றா ஆம்பளை. நீ அப்படி இன்னைக்கு தேர்தல் நடக்குதா இல்லைன்னு பாக்குற. நீ எரிஞ்சல, நீ தேர்தல் அமைச்சர் அமைச்சர் வந்திருக்காரு, கடலூர் அமைச்சர், அவரை பேசு. கடலூர் அமைச்சர் பதில் சொல்லுவார். நாளைக்கு உங்களுக்கு
உங்களுடைய கூட்டத்தின் மீது உங்களுக்கே நம்பிக்கை இல்ல, அதனால தானே வரீங்க. ஒரு சின்ன பொண்ணு பேசும்போது நீ காசு கொடுத்து கூட்டி வச்சிருக்கனா அந்த கூட்டம் உலகம் இல்லையா? நாங்க பாட்டு நாங்க பேசிட்டு போயிட்டு வரோம். எதுக்கு இந்த மாதிரி அராஜகம் பண்றீங்க? எதுக்கு அராஜகம்? வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? ஒருத்தவங்க காசு செலவு பண்ணி சொந்த காசை போட்டுட்டு செலவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, எங்க மேல தாக்குதல் நடத்துறீங்க? அங்க பாருங்க, அந்த வாயில இருந்து என்னென்ன வார்த்தை வருது பாரு, நான் என்னென்ன வார்த்தை வருது பாரு. அம்மா, இந்த இந்த பெண்கள்லாம் இந்த கூட்டத்துல ரவுடிசம் பண்ணக்கூடிய கூட்டத்துல தான் இந்த பெண்கள்லாம் ஆதரவு கொடுத்து நிக்கிறீங்க. நாளைக்கு நாளைக்கு இதே நிலைமை உங்க வீட்டு பெண்களுக்கும் வரும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த திராவிட மாடலே ஒரு அராஜக மாடல். இங்க பாருங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கம்மா. கள்ளக்குறிச்சியில சாராயம். அங்க பாரு, நம்ம அக்காக்கா, நம்ம அக்காக்கா, அதுக்கான அக்கா வந்துருங்கக்கா. அக்கா, அவங்க எல்லாம் வெறி பிடிச்சவங்க அக்கா. வெறி பிடிச்சவங்க கிட்ட எல்லாம் நம்ம மோதக்கூடாது. நமக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கு.
அண்ணா பன்னீர்செல்வம், அண்ணா பன்னீர்செல்வம், நீங்க அமைச்சர் தானே? நீங்க அமைச்சர் தானே? அண்ணா பன்னீர்செல்வம், நீங்க அமைச்சர் தானே? நீங்க இந்த மாதிரி உங்க முன்னாடி கள்ள கொண்டு வராங்க திருட்டுங்க ரவுடி. உங்களுக்கு இந்த இடத்துல அனுமதி இருக்கா? வாங்க பன்னீர்செல்வம், கடம்பூர் பன்னீர்செல்வம், நீங்க அமைச்சர் தானே? மக்களோட வாக்கு வாங்கி அமைச்சர் தானே? உங்க முன்னாடி இந்த கல்வர்கள் அடுத்த கட்சிக்கார வாக்கு கேட்க கூடாதா? அதுக்கு அனுமதி இல்லையா? தேர்தல் தேர்தல் நேரத்தை நீங்க நினைச்சு பாருங்க. எப்படி ஒரு இடத்துல மக்கள் எப்படி கொண்டு வைக்க முடியும்? மக்கள் பார்த்து எதிர்பார்ப்பாங்க என்ன நடக்குது. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்து கூட்டு வந்தா கூட எவ்வளவு தூரம் மக்கள் பயப்படுறாங்க. அப்புறம் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தெரியும். ஒரு அமைச்சர் கூட்டத்தை பார்த்து எவ்வளவு இவ்வளவு அராஜகம் பண்றாங்கன்னா இந்த தேர்தல் எவ்வளவு நாகரிகமா தேர்தல் ஆணையத்துக்கு தான் நம்ம புகார் அளிக்கிறோம். மக்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுறோம், வணக்கம் போடுற வேலை நடக்குது. ஒருவேளை ஓட்டுன்னு ஒண்ணு நம்ம கையில இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீ எல்லாம் எடுத்து பேசியா, நீ எல்லாம் கேள்வி கேட்பியா? நான் கேட்கிறேன், இன்னைக்கு நாளைக்கு இந்த இடத்துல அன்னியூர் சார் ஜெயிச்சுட்டாரு, ஜெயிச்சு முடிச்சு அவர் சொன்ன வாக்குறுதியை காப்பாத்தல, அந்த இடத்துல அவர் நிப்பாட்டி ஏன் செய்யலன்னு கேட்டா நீ எல்லாம் யாரும் எம்எல்ஏ கேள்வி கேட்ப அப்படின்னு நம்மள அடிக்க மாட்டாங்க. இன்னைக்கு நார்மலா ஒரு தேர்தல் நிக்கிற எதிர்கட்சி வேட்பாளரை ஓட்டு கேட்க கூடாதுன்னு சொல்லி அடிக்க வர்றவங்க கல்ல கொண்டு எறிறவங்க எப்படி தேர்தல் நேரத்தில் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாக்குறுதியை செஞ்சு கொடுக்கலனா கேள்வி கேட்கிற மக்களை அடிக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அப்ப இந்த பகுதி மக்கள் தான், இங்க இருக்கக்கூடிய துறவி பகுதியை சேர்ந்த மக்கள் தான் உணர்ந்து கொள்ளணும். இந்த அரசியல் எவ்வளவு மோசமான அரசியலாக மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு இடைத்தேர்தல் பாருங்கம்மா, திமுக ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சா எக்ஸ்ட்ரா எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏக்கு ஒண்ணும் தனியா புடுங்கவே முடியாது, ஜெயிச்சு ஒண்ணும் மாத்த போறதில்லை, அவங்கதான் ஆட்சி. இந்த இருக்க ஒரு எம்எல்ஏ இல்லாமலே அவங்க ஆட்சியில என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சுதான் புதுசா சட்டம் இயற்றணும்னு அவசியமே கிடையாது. அப்படி இருக்கிற போது இந்த ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் இறங்குறாங்கன்னா அப்ப நீங்க அந்த சூழ்நிலை என்னன்னு புரிஞ்சு கொள்ளணும். ஒரு எதிர்கட்சி வேட்பாளரை பிரச்சாரமே பண்ண விடாமல் நினைக்கக்கூடிய இங்க அமைச்சர் தலைமையில் இருக்கிற அந்த திருட்டு கூட்டம் அமைச்சர் முன்னாலேயே கல்லை கொண்டு எறிகிறாங்கன்னா இந்த தேர்தல் ஜனநாயக முறையில் நடக்குதா? இந்த தேர்தல் ஜனநாயக முறையில் நடக்குதா நினைச்சு பாருங்க. தேர்தல் ஆணையம் ஒண்ணு இருக்குதா இல்லையா? அமைச்சர் மக்களை கூட்டி வச்சு நிக்கிறாரு, கூட்டமா கூட்டி வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. நாங்கள் தேர்தல் நிக்கிற அனுமதி பெற்ற வேட்பாளர்கள் மருத்துவர் அபிநயா அவர்கள் இங்க வாக்கு கேட்டு வர்றாங்க. அப்படி வாக்கு கேட்டு வர்ற வேட்பாளரை வரக்கூடாது, கேட்கக்கூடாது சொல்லி காவல்துறை முன்னாலே கல்லை கொண்டு எறிகிறாங்கன்னா இந்த அராஜகம் இவங்களோட ஜனநாயகத்துல எவ்வளவு தூரம் அராஜகம் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்து கொள்ளணும். இன்னைக்கு வேட்பாளருக்கு இன்னைக்கு எதிர்கட்சிக்கு, நாளைக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கும் இந்த நிலைதான் நடக்கும் என்பதை திமுக சொல்லாம சொல்லிட்டு போகுது. அப்ப நீங்க ஓட்டு உங்களுக்கு போட்டீங்கன்னா உங்களை வேடிக்கை பார்ப்போம், போடலைன்னா போடல போட்டியா, போடல அப்படின்னா என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிற நிலைக்கு இருக்கிறாங்க. ஓட்டு போறாங்க. அப்ப ஓட்டே கேட்க கூடாது ஒரு வேட்பாளர் அப்படி எதுக்கு தேர்தல்? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஏற விடுங்க, காசு ஓட்டு அதிகமா இருக்கு, ஏழை எடுத்துட்டு நீ தான் எம்எல்ஏ அறிவிச்சிட வேண்டியது. எதுக்கு தேர்தல் நடத்தணும்? எதுக்கு எங்க காசை போட்டு நாங்க தேர்தல் வேலை பார்க்கணும்? எதுக்கு காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்? எதுக்கு கிட்டத்தட்ட இந்திய தேர்தல் ஆணையமே கோடி கோடி அந்த தேர்தலுக்கு பணம் செலவழிக்கணும்? மக்களை கொண்டு வந்து மந்த மந்தையா எதுக்கு அடைக்கணும்? தேர்தல் நேரத்தில் எல்லாரும் கொண்டு வந்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க எதுக்கு கெஞ்சணும்? நீ ஏழை வச்சிட வேண்டியதானே? ஒன்னாம் தேதி ஏழைன்னு அறிவி, எல்லா பேரும் வரப்போற எல்லா வேட்பாளரும் வர சொல்லு, நீ கோடி கோடியா காசை கொடுத்து ஏழை எடுத்துட்டு போயிட வேண்டியதானே? எதுக்கு இடைத்தேர்தல்? வேட்பாளரை ஓட்டு கேட்க விடாமல் நடக்கிற ஒரு தேர்தல் இடைத்தேர்தலா? இது அதிகார வரம்பு மீறல் இல்லையா? இது ஜனநாயக நாடா நினைச்சு பாருங்க. அப்ப சிந்திச்சு பாருங்க. நாம் கவனமா. அப்ப உனக்கு ஓட்டு போட்டாங்கன்னா மக்களோட நிலைமை என்ன ஆகும்? அப்ப மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஒரு ரவுடி கும்பலு தேர்தல்ங்கிற பேர்ல ஒரு திருட்டு கொலகார கொள்ளையடிக்கிற கும்பலு தேர்தல்ங்கிற பேர்ல எம்எல்ஏ ஆயிரலாம் வருது. அது இந்த விக்கிரவாண்டி தொகுதியா உங்க ஊருக்கு வேற பேர பாருங்க விக்கிரவாண்டி. உண்மையிலே விக்கிறது தான் வராங்க. இந்த இடைத்தேர்தல் இவ்வளவு பேர் இங்க வந்து குமிஞ்சிருக்கு காரணம் என்ன? உங்களுக்கு நல்லா செஞ்சிருவோம், ஓட்டு போடுங்க. அக்கா நிக்கிறாங்க, தங்க அபிநயா, மருத்துவர் அபிநயா என்ன பண்ணுமா? அவங்க ஆப்ப பார்த்தாதான் இங்க வந்து ஆப்ப வைப்பாங்களா? அது வரைக்கும் அவங்க ஓட்டுக்கு ரோட்லயே போய்கிட்டு இருப்பாங்களா? இது தேர்தல் ஆணையமா நினைச்சு பாருங்க. ஒரு தேர்தல் நடத்துகிற தேர்தல் ஆணையம் இந்த திருட்டு கம்பெனியோடு கூட்டு வைக்கிறதுனா எதுக்கு தேர்தல்? ஏலம் விடுறா. விக்கிரவாண்டி ஏலம், திமுக இவ்வளவு, அதிமுக இவ்வளவு, நாம் தமிழர் இவ்வளவு, திமுக ஜெயிச்சிருச்சு விட்டுரு. எதுக்கு தேர்தல்? எங்களையும் போட்டு பதினஞ்சு நாளா நாயா தெருல கத்த வச்சு, காவல்துறையை போட்டு காவலை காக்க வச்சு, இந்த பிளையிங் ஸ்குவாட் எதுக்கு பிளையிங் ஸ்குவாட் இருக்குன்னே தெரியல. அவன் கூட்டி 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 அனுமதி இல்லாம வச்சுக்கிட்டே இருக்கான். அதெல்லாம் பாக்குறதுக்கு பிளையிங் ஸ்குவாட் கண்ணு இருக்கிறால கூட்டா போயிருக்கான்னு தெரியல. தேர்தல் ஆணையமே தேர்தல் நடத்துறானா இல்ல தேர்தலை விற்கிறானான்னு தெரியல அளவுக்கு ஒரு வேட்பாளரை ஓட்டு கேட்க விடாமல் செய்கிற இந்த அராஜகத்திற்கு மக்கள் தான் முற்றுப்புள்ளி வைக்கணும். நம்மளை தேர்ந்தெடுக்க போற ஒரு வேட்பாளர் படிச்சவர், ஒரு பண்பாளர், மக்களோட மக்களாக நின்றவர், மக்கள் போராட்டங்களுக்கு களத்துல நின்றவங்க, இப்படியாப்பட்டவங்களை தேர்ந்தெடுத்தோம்னா அவங்க மக்கள் பணியாற்றுவாங்க. இவன மாதிரி கல்லெறிகிறவன், ஓட்டு கேட்க வரக்கூடாதுன்னு சொல்றவன், வேட்பாளர் மேல ஒரு பெண் வேட்பாளர் அம்பிட்டு ஒரு ஐநூறு ஆம்பளை இருந்துகிட்டு அம்மா பேரு கல் எடுத்துறாங்களே, நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு இருபத்தி ஒன்பது ஆண்களுக்கு இடையில ஒரு இருபத்தெட்டு வயசு மதிப்புடைய ஒரு பெண்ணு, ஒரு மருத்துவம் படிச்ச பெண்ணு வேட்பாளர் நிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கௌரவம். நல்ல நண்டியா நண்டியா நண்டியா. அடுத்த தலைமுறை நம்பிதான் அக்காவை நிக்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு ஓட்டு அப்பதான் நாம் தமிழர் ஆட்சி. ஒண்ணு மைக்கு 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 மைக் சின்னத்துல ஓட்டு போட்டு நம்ம அக்கா.
மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் seeman அவர்களின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே வந்திருக்கிறார். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்துல உங்களை காட்டு உங்க வாக்கு கேட்டு வேட்பாளர் வந்திருக்கிறாங்க. ஒரு மாற்று அரசியல் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடந்துச்சு உங்க ஊர்ல. அந்த எம்பி எலெக்ஷனுக்கு எப்பயாவது இந்த கட்சிக்காரங்க இப்படி கூட்டி வச்சாங்களா? கூட்டி வைக்கல. ஏன் சொல்லுங்க? தமிழ்நாடு முழுக்க தேர்தல், வீட்டு வீட்டுக்கு வந்து துட்டு கொடுத்தாங்க, வீட்டு வீட்டுக்கு வந்து ஓட்டு கேட்டாங்க, அப்படியே விட்டாங்க. ஆனா ஒரே இடைத்தேர்தல் ஒண்ணு தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் உங்க விக்கிரவாண்டிக்கு வந்து இப்படி நம்மளெல்லாம் கூட்டி கூட்டி உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒரு அரசியல்ல, ஒரு அரசியல் பங்கெடுப்புல ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது, ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற போது அனுமதி இல்லாமல் பொதுமக்களை கூட்டக்கூடிய கூட்டத்துக்கு யார் அனுமதி கொடுத்தது? அனுமதி இல்லாம பொது ஆம்பளை எர்ரா, எர்ரா ஆம்பளை எர்ரா, எர்ரா ஆம்பளை எர்ரா, எர்ரா ஆம்பளை. நீ அப்படி இன்னைக்கு தேர்தல் நடக்குதா இல்லையா நீ பாக்குற? நீ எரிச்சல, நீ தேர்தல் அமைச்சர் அமைச்சர் வந்திருக்காரு, கடலூர் அமைச்சர், அவரை பேச கடலூர் அமைச்சர் கண்டிச்சுவோம், கண்டிச்சு.